வணக்கம் பாஸு.
அப்புறம் பாஸு, இன்றைக்கி உங்கள் ஊரில் எந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம் பாஸு?
அட போங்க பாஸு.
ஏன் பாஸு சோகமாக பேசுகிறீங்க?
ஆமாங்க, எங்களை வந்து புலிகள் காப்பகமாக சொல்லி இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போக சொல்லிட்டாங்க பாஸு.
ஆ, ஐயோ, புலிகள் பாக் காப்பகமாக அறிவிச்சாச்சா?
ஆமாங்க,
அதுக்கு தான் நிறைய போராட்டம் அது இதுன்னு எல்லா அரசியல்காரங்க, வால்பாறை வட்ட வியாபாரிகள் எல்லாம் நடத்துனாங்களே பாஸு.
நடத்துனாங்க.
ஆ
ஆனால் வந்து மாற்றிட்டாங்க பாஸு. இப்போ வந்து முடிவு தெரிலைங்க.
ஆ, இன்னும் முடிவு ஒன்றும் தெரில இல்லையா? ஆ ஆ ஆ ம்
வர இருபத்தொம்போதாந்தேதி முழு அடைப்புன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா அவங்க வந்து வியாபார சங்கமாக மூலியமாக அடைப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கடுத்து யூனியன் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்
இந்த புலிகள் காப்பத்தை நம்ம வந்து போ போராட்டம் பண்ணு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் என்னென்னா, அன்னைக்கு இருந்த கோவைத்தங்கம் வந்து,
ம் ம் யார் எம்எல்ஏங்களா? முன்னாள் எம்எல்ஏவா?
ஆமாங்க, இருந்த எம்எல்ஏ வந்து இருந்த பெண்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போய் கொண்டு போய் நாற்பதா பெண்டில் கூட்டிகிட்டு போய் கொடியை கொடுத்து கூட்டிகிட்டு போய் நமக்கு புலிகள் காப்பகம் வேண்டும், புலிகள் காப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணி அன்னைக்கு பண்ணாருங்க.
சரி சரிங்க சரிங்க. ம் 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 ஆ சரி சரிங்க சரிங்க.
அன்னைக்கு அவர் பண்ணது, காங்கிரஸ் இருந்தப்போ அவர் பண்ணது, இன்னைக்கு வந்து இது எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப இழப்பாக போச்சுங்க.
ம் ம் சரி சரி சரிங்க
இன்றைக்கி எங்களுக்கு அது வந்து அப்படியே மாறி போச்சுங்க.
சரிங்க.
எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இப்போ ஒரு சிங்கம் வருது, இங்கே சிங்கம் வந்து இல்லை, புலி வருது, சிறுத்தை வருது, கரடி வருது.
ம் சரிங்க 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 சரிங்க.
எதோ அடித்தாலுமே இப்போ வந்து இருக்குங்க இருக்குங்க, அதெல்லாம் நிறையா இருக்குங்க.
காட்டு மாடெல்லாம் நிறையா இருக்க மாட்டேங்குது பாஸு. வர்ற வழியில் நாங்கள் பார்த்தோம், நிறைய சரியான காட்டு மாடுங்க. யானை தொல்லை ஓவராக இருக்குது.
ஆமாங்க, யானை யானையா ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
யானையினால் அதிக உயிரிழப்பு. ஐயோ, சரிங்க.
அதெல்லாம் வந்து வீட்டு பக்கத்துலேயே வருதுங்க.
இங்கிட்டலாம் வருங்களா பாஸ் யானை? சரி சரிங்க.
ஆனால் வந்துமே இப்போ என்னாச்சுன்னா, இப்போ எது வந்து நம்மளை தாக்குனாலுமே இப்போ என்ன ஆகுதுன்னா எதுவுமே இல்லை.
ம் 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 ஏன் பாஸு?
ஏன்னா இதான் புலிகள் காப்பகமாக உண்டு பண்ணிட்டாங்கல்ல.
இந்த வால்பாறையில் வா சுமாராக ஒரு எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் பேர் இருப்பாங்க வால்பாறை டோட்டலாக?
ஏற்கனவே ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருந்தாங்க.
சரிங்க பாஸு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க.
சரிங்க பாஸு. ஐம்பதாயிரம் பேர்.
ஆமாங்க, ஐம்பதாயிரம் பேர் இப்போ கம்மியாச்சு.
ஆ, ஐம்பதாயிரம் பேர்.
ஆமாம், அந்த அளவுக்கு ரொம்ப.
சரி சரிங்க பாஸு. ரொம்ப கம்மியாயிடுச்சு இல்லைங்களா? எல்லாமே இந்த புலிகள் காப்பகம் வந்தனால தான் வால்பாறையில் உள்ள மக்கள்லாம் வெளியில் போகிறாங்க.
ஆமாங்க, எல்லாமே இங்கேருந்து அவர் எப்போ வந்தாரோ அதுலேருந்து அதுக்கு பிறகு எல்லாம் கீழே போயிட்டாங்க.
ம்
இந்த அறிவிச்சாங்களோ அதுக்கு பிறகு எல்லாமே கீழே போயிட்டாங்க.
ம் சரி சரிங்க பாஸு.
ஆமாங்க
ரொம்ப சங்கடமாக இருக்குது பாஸு. எப்படி இருந்த ஊர் இது இல்லைங்களா?
ஆமாங்க பாஸு. இப்போ அடுத்து இருபத்தொம்பது அறிவிச்சிருக்காங்க.
ம் ஆ,
எப்படி பார்த்தாலுமே அவங்களுக்கு வியாபார சங்கம் அவங்களுக்காக தான் இது வந்து பயன்படுத்துகிறாங்க.
அவங்களும் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பாஸு, பயன்படுத்தணும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆனால் சப்போர்ட் பண்ணுறாங்க, நியாயந்தாங்க.
அவங்க இந்த மக்களை வச்சு தானேங்க பாஸ் அவங்க.
அவங்க வந்து எங்களை வச்சு தான் அவங்க, மக்களை வச்சுன்னு இல்லை, எங்களை வச்சு தான் அவங்க.
ஆமாம். ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் சரிங்க பாஸு சரிங்க பாஸு.
சரிங்களா பாஸு?
ஆ, கண்டிப்பாக.
எங்களை வச்சு தான் அவங்க.
ம் ம்
ஆனால் இருந்தாலுமே எவ்வளோ பாதிப்பு எப்படி பார்த்தாலுமே எங்களுக்கு தான்.
சரி பாஸு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் சரிங்களா?
ம்,
கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம், நல்லதாகவே நல்லா நடக்கணும்.
நன்றிங்க பாஸ்.
நன்றிங்க பாஸ்.
சரிங்க பாஸ்.